ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
இந்த நேரத்தில் ராமர் கோவில் அப்படிங்கிற விஷயத்தை ஒரு பெரிய விழாவாக பிரதமர் நடத்தி காமிச்சிருக்கிறாங்க. எல்லா நடிகர்கள், தொழிலதிபர்கள் எல்லாரும் போகணுங்கிற மாதிரி அழைப்புதல் கொடுத்து ஒரு மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணிட்டாங்க. பாரதிய ஜனதாவினுடைய நோக்கமாக இருக்கக்கூடிய ராமர் கோவில், பாபர் மசூதி இடிப்பு, காஷ்மீர்னு கிட்டத்தட்ட எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டாங்களே. இனி அடுத்து அவங்களுடைய திட்டம் என்னவாக இருக்கும்? அதாவது எதெல்லாம் கான்ஸ்டியூஷன் படி தப்பு, இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை, அப்படிலாம் பண்ணிட முடியாதுன்னு பலரும் நம்பிக்கொண்டிருந்த வேளையில் அவங்க எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களே. இனி அடுத்து பாஜகவின் கொள்கையில் என்ன மீதம் இருக்கு?
இந்து ராஷ்டிரா அது வந்து இன் ஸ்பிரிட் கொண்டு வந்துட்டாங்க, இன் லெட்டர் கொண்டு வரணும். அடிப்படையாக ஹிந்து ராஷ்டிராவை கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து கான்ஸ்டியூஷனில் அது தகுந்தபடி மாறுதல் பண்ணிக்கணும். சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வந்தால் இன்னும் ரூல்ஸ் கொண்டு வரல. அந்த ரூல்ஸ் இந்த தடவை அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா உடனடியாக அந்த ரூல்ஸ் தான் கொண்டு வருவாங்க. 1971க்கு முன்னாடி நீங்கள் இருந்ததுக்கான ஆதாரம் இல்லையா, வெளியில போ, அதுதான் சொல்லுவாங்க. உடனடியாக செய்வாங்க. எப்படி 2019 ஜெயிச்ச உடனே உடனடியாக என்ன பண்ணாங்க, ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டாங்க பார்லிமெண்ட்ல. அந்த மெஜாரிட்டி கிடைச்ச உடனே, எந்த அலையன்ஸ் பார்ட்னரும் இல்லாமல் நமக்கு வந்து தனிப்பெரும்பான்மை கிடைச்சதுன்னு தெரிஞ்ச உடனே எப்போ மறுபடியும் அலையன்ஸ் பார்ட்டியை தேடினாங்க, இந்தியா கூட்டணி ஃபார்ம் பண்ண உடனே அலையன்ஸ் பார்ட்டியை தேடினாங்க. யார் யாரெல்லாம் வந்து லெட்டர் ஹெட் பார்ட்டின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான பார்ட்டி ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்க 23 பேரா நாங்கள் 32 பேருன்னு காமிச்சாங்க. அதில் இருக்கிற பெரிய கட்சி யார், ஒரே கட்சி வந்து அதிமுக தான். இவர் அதிமுக தன்னுடைய வலது பக்கமும் இடது பக்கமும் பக்கத்தில் வச்சுக்கிட்டாரு மோடி.
ஆமா,
அடுத்து அதிமுக கழட்டிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு இவங்களுக்கு வந்து பெரிய கட்சின்னு சொல்லி யாருமே கிடையாது. வடகிழக்குல இவங்களுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காது. மணிப்பூர்ல நடந்தது பார்த்ததுக்கு அப்புறம் வடகிழக்குல இவங்களுக்கு ஒரு சீட் கூட கிடைக்காது. மிசோரத்தில் என்னாச்சு, என்டிஏன்னு சொல்லிக்கிட்டாங்க அந்த பார்ட்டி, ஆனால் அவங்க தனிச்சால போட்டி விட்டாங்க. நீங்கள் வந்து பிளாட்ஃபார்ம் மேடையில் ஏறாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் உண்மை. அதாவது இன்னைக்கும் இந்த இந்தியா கூட்டணி கொஞ்சம் சென்சிட்டிவாக சென்சிபிளாக நடந்துக்கிட்டாங்கன்னா என்டையர் நார்த் ஈஸ்ட்டு, அப்புறம் வந்து மேற்கு வங்கம், அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ஹிமாச்சல் பிரதேஷ், ஹரியானா, பஞ்சாப், டெல்லி, இதில் எல்லாமே வந்து பிஜேபியை வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க வைக்க முடியும். ராஜஸ்தான்லையும் மத்திய பிரதேஷ்லையும் சத்தீஸ்கர்லையும் அஸ்ஸாம்லையும் ஈக்குவல் பலத்தோட ரெண்டு கட்சிகளும் வரலாம். மகாராஷ்டிராவில் வந்து இவங்களுடைய கூட்டணி அதே மாதிரி ஈக்குவல் பலத்தோட வரலாம், பிஜேபி மற்றவங்களும். ஆனால் தமிழ்நாட்டிலையும் இதுலையும் தெலுங்கானாலையும் கர்நாடகாலையும் கேரளாலையும் அவங்க ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க பிஜேபி. கர்நாடகாவில் ஒரு 3-4 சீட்டு கிடைக்கும், அவ்வளவுதான். மற்றபடி எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா கர்நாடகாவில் வந்து மிக வலிமையான சோசியல் ஜஸ்டிஸை சக்சஸ்ஃபுல்லாக ஒரு கான்செப்டா மக்கள் மனசுல புகுத்தி விட்ட முதலமைச்சர் இருக்காரு.
அதனால அங்கே வந்து கர்நாடகாவில் முந்தி மாதிரி இவங்க ஜெயிக்க முடியாது, அது உண்மைதான். அப்போ இப்படி உள்ள நிலைமையில இவங்க கொஞ்சம் இந்த ஆம் ஆத்மி வந்து மட்டும் கொஞ்சம் உருப்படியா பேசிட்டாங்கன்னா, இவங்க அகிலேஷ் யாதவ் கூட சரியான ஒரு கூட்டணி அமைச்சுக்கிட்டாங்கன்னா, சிபிஐ கூட வந்து தெலுங்கானால கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துட்டாங்கன்னா, பீகார்லயும் யூபியிலையும் தங்களுடைய மைனாரிட்டி ஸ்டேட்டஸை காங்கிரஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா, காங்கிரஸை மற்ற கட்சிகள்லாம் கௌரவமா நடத்துனா, மேற்கு வங்கமும் இது கேரளாவும் தனித்து போட்டியிட்டாலுமே கூட இவங்க வெற்றி பெற முடியும். ஆனா அதுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஆனால் தேர்தல் இன்னும் 2 மாசத்துல வந்துருங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க எல்லாரும். ஏன்னா ராமர் கோயில் திருவிழா முடிஞ்சு அது.
ஏப்ரல் 14க்கு தேர்தலுக்கு ரெடியா இருங்கன்னு சொல்லி தேர்தல் கமிஷன் சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறம் சொன்னார், அதுக்கு that does not mean April 14ஆம் தேதி தேர்தல்னு கிடையாதுன்னு சொன்னாரு. ஆனால் நான் கவர்மெண்ட்ல இருந்திருக்கேன். இதுக்கு என்ன அர்த்தம்னா, any time on or after April 14 தேர்தல் இருக்கும். அதுக்கு நாங்கள் வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கணும்னு அர்த்தம். அரசு வந்து ப்ரிப்பேர்டாக இருந்தா, அரசு வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கும் அதுக்கு வந்து. அதனால எப்போ வேணாலும் வரலாம் தேர்தல் வந்து. நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அஜெண்டாவெல்லாம் முடிச்சிட்டாங்களே, இனிமேல் என்ன இருக்கு பிஜேபிக்கு அப்படின்னு.
ஆனா இப்ப இந்த ஆமா.
அதுதான் அவங்க கஷ்டமே. ஏன்னா எதிர்கட்சிகள் இப்போ கேட்கும் 2 கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சு? இவங்க சொல்லுவாங்க ராமர் கோயில் கட்டிட்டேன். அதான் கட்டிட்டேயா, அதை விடு, அடுத்து 2 கோடி என்னாச்சு அப்படின்னா என்ன பதில் இருக்கு? பொருளாதாரம் கீழே போய்கிட்டே இருக்கே, அதுக்கு என்ன பதில் இருக்கு? என்னவோ ஏழைகளுக்கெல்லாம் சொந்தமா வீடு கட்டி கொடுத்தேன்னு சொன்னியே, 8 லட்சம் வீட்டு காஸ்ட்டு, 1.5 லட்சம் மட்டும் தானே நீ கொடுத்த, மீதி 6 லட்சம் யார் கொடுத்தாங்க? பிறகு எதுக்கு ஓன் சாதனைன்னு சொல்லி பேசுற அப்படின்னு கேட்டால் என்ன பதில் இருக்கு? கழிப்பறைகள் கட்டி கொடுத்தேன், நாடு பூரா கட்டி கொடுத்தேன்னு சொல்லியே, அதுல வந்து நீர் வசதி பண்ணி கொடுத்தியா? எத்தனை நாள் நீர் வசதி இருக்குன்னு கேட்டால் என்ன பதில் இருக்கு? ஆனா இதெல்லாம் எதிர்கட்சிகள் வந்து சரியான முறையில் வந்து அவங்க வீடியோ எடுக்க முடியும், வீடுகளை வீடியோ எடுக்க முடியும், அந்த வீடு வாங்கின பெனிஃபிஷரியை வந்து பேட்டி எடுக்க முடியும். இதெல்லாம் அதாவது ஃபீல்டு லெவலில் போகாம எலக்ட்ரானிக் மீடியாலையும் பிரிண்ட் மீடியாலையும் மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தால் எதிர்கட்சிகள் ஜெயிக்க முடியாது. எஸ்பெஷலி காங்கிரஸ். மற்றவங்களுக்குலாம் ஃபீல்டு பிரசன்ஸ் இருக்கு. மம்தாவாகட்டும், கம்யூனிஸ்டுகளாகட்டும், இவங்க ஒய்எஸ்ஆர் ராஜசேகர ரெட்டி பார்ட்டி ஆகட்டும், அகிலேஷ் யாதவ் ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் ஃபீல்டு பிரசன்ஸ் இருக்கு. அந்த ஃபீல்டு பிரசன்ஸ் வந்து ஹிந்தி பெல்ட்ல வந்து காங்கிரஸ் வந்து ஊடுருவணும் இப்போ. அது ரொம்ப முக்கியம். எஸ்பெஷலி ஹிந்தி பெல்ட். என்ன அங்கதான் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையில என்ன நடந்தது அப்படிங்கறத வந்து வெளிச்சம் போட்டு காமிக்கணும்.
ஆனால் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் பலமுறை நான் நிறைய பேர்கிட்ட அந்த கேள்வியை கேட்டேன், உங்களை போன்ற பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸ்கிட்ட. பிஜேபிக்குள்ளேயே யோகி வெர்சஸ் மோடி நடக்குது அப்படின்னு ரொம்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பேச ஆரம்பிச்சிட்டோம், அந்த அரசியல் இருக்குன்னு. இப்போ இந்த இந்தி பெல்ட் ரிசல்ட்டுக்கு அப்புறம் சவுகான் வெர்சஸ் மோடியும் உருவாயிருக்கு. ஏன்னா கரெக்டாக பிஜேபி சீனியர் லீடர்ஸை ஃபுல்லாக அந்தந்த வெற்றி பெற வைத்த பாஜகவின் சீனியர் தலைவர்கள் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், அவங்க எல்லாரையும் அவர் தூக்குனார் பாருங்க அப்படின்னு அப்படி ஒரு அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கணும். அப்புறம் RSS versus Modi அப்படின்னு ஒரு அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பேசினாங்க. அதற்கப்புறம் பாருங்க சங்கராச்சாரியார் வெர்சஸ் மோடி தொடக்கூடாது, இவர் ஒரு ஓபிசி, தொடக்கூடிய தகுதி இல்லைங்கிற மாதிரி ஓப்பனாக பிராமின் லாபி மோடியை தாக்குச்சு. இப்போ மோடிக்கு எதிராக பிராமின் லாபி இருக்கா? மோடிக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் லாபி இருக்கா? மோடிக்கு எதிராக பாஜக சீனியர் லீடர்ஸ் லாபி இருக்கா? மோடிக்கு எதிராக யோகி லாபி இருக்கா? இந்த சினாரியோ கண்டினியூ ஆகுதா, இல்லை அதெல்லாம் சரியாயிருச்சா?
இல்லை, மோதிக்கிற பிராமின் லாபி இருக்குன்னு நினைக்கல, சங்கராச்சாரியர் லாபி இருக்கு. ஏன்னா சங்கராச்சாரியர்கள் தங்களுடைய அதிகார ஒரு மத அதிகாரத்தை இழக்க வைத்து விட்டாருங்கிற வருத்தம் அவங்களுக்கு இருக்கு. அதுதான். ஆனா சங்கராச்சாரியர்களுக்கு என்ன ஃபீல்டு பிரசன்ஸ் இருக்கு? ஆர்எஸ்எஸ் வந்து மோடி பின்னாடி தான், கூட தான், பின்னாடி சொன்னா கூட தான் நிற்பாங்க. ஏன்னா மோடி டெலிவர்ஸ் ரிசல்ட். ஆனால் ஆர்எஸ்எஸ் எப்படின்னா அவங்க நினைச்சவங்க தான் பிரதம மந்திரி அல்லது முதல் மந்திரி. இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் உடைய சிந்தனையும் மோடியுடைய சிந்தனையும் ஒன்னா போய்கிட்டு இருக்கு. மோடி வந்து என்ன சொல்றாரு, விஜய் இவங்க வந்து சிந்தியா வந்து பிரதம முதலமைச்சராக இருக்கக்கூடாது, சௌகான் முதலமைச்சராக இருக்கக்கூடாது, இங்க நான் ஒரு ஓபிசியை கொண்டு வரேன், அங்க ஒரு எஸ்சியை வந்து டெப்டி சிஎம் கொண்டு வரேன், பொலிட்டிக்கலி it is convenient சொல்றாங்க. கேரியம் செய், எங்க அஜெண்டாவுக்கு இடைஞ்சல் இல்லாம தானே பண்ணிட்டு இருக்க. ஆதித்யநாத் இவங்ககிட்ட எல்லாம் அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த ஆளை வச்சு முதல்ல ஜெயிச்சு வந்துருவோம். அதனால பிஜேபிக்குள்ள உள்குத்து நடக்காது தேர்தல் சமயத்துல. இந்த அதிருப்தி எல்லாம் இருந்தாலும் உள்குத்து நடக்காது பிஜேபிக்குள்ள. அது ஆர்எஸ்எஸ் வந்து இந்த உள்குத்தை வந்து நடத்த விட மாட்டாங்க. ஒற்றுமையா இருந்து ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் ஆர்எஸ்எஸ் வந்து இன்னைக்கு மோடி வேண்டாம்னு தீர்மானிச்சா மோடியால ஒண்ணும் செய்ய முடியாது. அதுதான் ஆர்எஸ்எஸ். அன்னைக்கு வந்து நிறைய பேர் ஆன்டி மோடி பீப்புள் வந்து அந்த டிமாண்ட் ரைஸ் பண்ணலாம் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம். உடனே அந்நேரம் ஒருவேளை சொல்லலாம், சார் 2 வருஷம் இவர் இருக்கட்டும், இருந்துட்டு அதுக்கப்புறம் பிரசிடென்ட் ஆயிரட்டும் அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஆனா அந்நேரம் மோடி என்ன சொல்லுவாருன்னா, யாரெல்லாம் தனக்கு இடைஞ்சலா இருக்கவங்களோ, இந்த 7.5 லட்சம் கோடி ஊழல் வந்ததுல, அந்த ஊழல்ல சிஏஜி ரிப்போர்ட்ல பெரும்பகுதி வந்து யார் டிபார்ட்மெண்ட் பத்தி இருந்தது? கட்காரி டிபார்ட்மெண்ட் பத்தி இருந்தது. ஏன்னா கட்காரி வந்து இவருக்கு எதிராக வரக்கூடிய வல்லமை படைத்தவன் பொதுவாக நம்பப்பட்டது. இன்னைக்கு அதை வந்து கொண்டு வந்துட்டார்ல. இப்ப அத்வானி வந்து இதுல வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அந்த பாபரி மஸ்ஜித் டிமாலிஷன்ல அத்வானி மேல குற்றம் இல்லைன்னு சொல்லி ஹைகோர்ட் சொல்லியிருந்தாங்க. அப்ப அவர் அத்வானி வந்து அடுத்து வந்து சரி பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் தான் கொடுக்கல, ஒரு ஸ்பீக்கர் போஸ்டாவது வாங்கிக்கிறேன்னு ரெடியா இருந்தாரு. அந்த நேரத்துல சுப்ரீம் கோர்ட் வந்து கேஸை ரீஓபன் பண்ணிட்டாங்க. உடனே மோடி என்ன சொன்னாரு, ஐயோ கேஸை ரீஓபன் பண்ணி அக்யூஸ்டா இருக்கவர் எப்படிங்க கொண்டு வர முடியும்னு கேட்டாரு. அதனால மோடி வந்து ஒரு மிக மிக சாமர்த்தியத்தனம். அவர் தேவைப்பட்டால் ஆர்எஸ்எஸ்க்கே தர்ம சங்கடத்தை உருவாக்குவார். தன்னை தவிர வேற யாரையுமே கொண்டு வர முடியாத சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு அவர் முயற்சி எடுப்பார். ஆனா ஆர்எஸ்எஸ்ல உள்ளவங்களும் புத்தி கூர்மையில் சளைத்தவர்கள் அல்ல.
அந்த அந்த அரசியல் வந்து இவங்களுடைய வெற்றி தோல்வியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதுங்கிறீங்க. அதான் எலெக்ஷன் வந்துட்டா எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு தான் பார்க்குறீங்க.
நோ நோ, கண்டிப்பா தாக்கத்தை ஏற்படுத்தாது. உள்குத்துங்கிறது பிஜேபியில நடக்காது, நான் சொல்றேன். நீங்க அதாவதுங்க உள்குத்து ஃபீல்ட் லெவல்ல நடக்குங்க. ஒரு கேண்டிடேட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இன்னொரு கேண்டிடேட் போவார். ஆனால் அந்த கேண்டிடேட் யாருக்கு கிடைக்காம போனாரோ அவருக்கு பின்னாடி இருந்தவங்கள அவருடைய பர்சனல் லாயலிஸ்ட் மட்டும்தான் அவர் கூட போவாங்க. அது வரைக்கும் அவர் கூட இருந்த கட்சி லாயலிஸ்ட் ஒருத்தன் கூட போக மாட்டாங்க. அவங்க ஆர்எஸ்எஸ் சொல்றதை தான் கேட்பாங்க. இதுதான் பிஜேபியோட ஸ்ட்ரென்த்.
ஆதித்யநாத் மூல ஆட்கள் வந்து அவங்ககிட்ட வந்து இவங்க அரசு என்ன சொல்லுவாங்க, சரி நீங்க பொறுத்து போங்க, எப்படி நம்ம ஆட்சி வர்றதுதான முக்கியம், பொறுத்து போங்கன்னா அவங்க சரிதான் சொல்லுவாங்க. நம்ம ஆட்சி போனாலும் பரவாயில்ல மோதி தோக்கணும் அவங்க நினைக்கவே மாட்டாங்க.
இதன் மூலம் இந்தியா கூட்டணிக்கே ஒரு பாடத்தை சொல்லலாம். அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குதுன்னு, அப்படிதானே?
ஆமா ஆமா.
அங்கே வந்து 1000 முரண்கள் இருக்கு.
அந்த காலத்துல சொல்லுவாங்க, உங்கள் குடும்ப சண்டையை தீர்த்து விட்டு அல்லவா கோர்ட்டுக்கு வர வேண்டும், கோட்டைக்குள் குத்து வத்து இருக்கும் பொழுது ஏன் அந்நிய நாட்டின் மேல் படையெடுப்பு நடத்துகிறீர்கள் அப்படின்னு கேட்பாங்க. இன்னைக்கு இந்தியா கூட்டணி பத்தி அத்தனை கேள்வியும் கேட்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்கு.
அப்படியான ஒரு நிலையை நீங்கள் அழகான ஒப்பீடு செஞ்சீங்க. இந்தியா கூட்டணி எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குன்னு. இப்போ அந்த ஞானவாபி மசூதி இஷ்யூவை எடுக்க போகிறாங்கங்கிற தகவல் திருப்பி ஒரு நாளாக வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நான் கேட்டேன் இல்லைங்க, அடுத்த அஜெண்டா என்னன்னு. இப்போ அவர்கள் அந்த மசூதியை எடுக்கிறாங்க. அவர்கள் எப்போவுமே அவுரங்கசீப்பை வந்து ஒரு கொடூர மன்னனாக காண்பிப்பதுங்கிறது அவர்களுடைய அரசியல். அந்த விதத்தில் அவுரங்கசீப்பு அங்கே ஒரு மசூதி இங்கே கட்டப்பட்டிருக்கிறது, பக்கத்தில் இருந்த கோவில் அம்மன் கோவில் ஏதோ 2-3 கடவுள்கள் பேரை சொல்லி அந்த கோவில்கள் சிலையெல்லாம் ஆதாரம் அங்கே இருக்குது. இது வந்து முகலாயர் ஆட்சியில் இது டிமாலிஷ் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கிறாங்கங்கிற அந்த ஒரு வாதத்தை இப்போ வச்சு கோர்ட்டு அது இதுன்னு போய்கிட்டு இருக்கு. எப்படி இந்த இஷ்யூ ராமர் கோயில் அளவுக்கு போகுமா, இல்லை இது சட்ட ரீதியாக தடுத்து நிறுத்திடுவாங்களா?
சுப்பிரமணிய சாமி வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, நரசிம்மராவ் ஒரு சட்டம் போட்டார், இந்த இது பாபரி மஸ்ஜித் இஷ்யூ ஒன்றை தவிர வேறு எதையுமே தலையிடக்கூடாது, 1947 என்ன ப்ரிவலண்ட்டோ அந்த ஸ்டேட்டஸ் கோ தான் இருக்கணும்னு சொல்லி சட்டமே இருக்கு. அப்போ இந்த இதை வந்து இந்த வியாபி இதை வந்து எடுத்திருக்கவே கூடாது. இப்போ சுப்பிரமணிய சாமி என்ன சொன்னார், எங்களுக்கு அடுத்து மதுராவும் இது பனாரசும் காசியும் எங்களுக்கு முக்கியம், அதை ரெண்டையும் நாங்கள் அதே மாதிரி கேட்போம், மற்றபடி நாங்கள் கவலைப்பட மாட்டோம்னு சொல்றாரு. அந்த ரெண்டையும் இதே மாதிரி பண்ணணும்னு சொன்னாலே வந்து they are reopening தான் அர்த்தம். அவுரங்கசீப் பத்தி இப்படி சொல்றாங்க. ஒன்று சொல்றேன், அவுரங்கசீப் வந்து காசி விஸ்வநாதர் கோயில்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த இவங்க இந்த பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த பிராமின்ஸ்ல வந்து ஒருத்தர் வந்து கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு இந்து மதத்துக்கு எதிரானவன்னு சொல்லி சித்தரிக்கப்பட்டு கொலை பண்ணது உண்மைதான். நான் படிச்சது ஒரு புத்தகத்துல, இது இவங்க தான் படிச்சவங்க தான், எது சரியானதுன்னு அவங்க தான் சொல்லணும். நான் படிச்சது என்னன்னா, இந்த இவங்கெல்லாம் ராஜ மாதர்கள்லாம் அந்த ராஜகுலத்தை சேர்ந்த பெண்கள்லாம் வந்து இதுக்கு போறதுக்கு தனியாக சுரங்கப்பாதை இருந்தது, போய் பூஜை பண்ணிட்டு வர்றதுக்குன்னு. அப்படி ராஜகுமாரியை வந்து போய் அனுப்பியிருந்த போது அவர் ரொம்ப நேரமா காணவில்லைன்னு சொல்லிட்டு போன போது பார்த்தா அவ வந்து அந்த பெரிய வழியில வந்து அங்க உள்ள ஒரு பிரீஸ்டால கற்பழிக்கப்பட்டு இறந்து போய் கிடந்தா. அதை பார்த்த உடனே இவங்கெல்லாம் வந்து அவுரங்கசீப்க்கு போய் அந்த மன்னர் வந்து முறையிட்டார், ஐயா நாங்க வந்து இவங்களை வந்து பூஜை பண்றவங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது, ஆனா இப்படிப்பட்ட ஒரு கொடுமை எங்களுக்கு நடந்திருக்குன்னு சொன்னாரு. உடனடியா அவர் வந்து அவுரங்கசீப் அவன் தலையை எடுத்துருங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டாரு அப்படின்னு சொல்லி நான் இப்ப ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன். இது வந்து இந்த தகவல் உறுதியானதா இல்லையான்னு சொல்லிட்டு படிச்சவங்க வேறு மரம் சொல்லணும். இது உறுதியானதா இருந்தா அவுரங்கசீப் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர் அல்லது பூஜை
இந்த தகவலை பல பேர் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. பல வரலாற்று ஆய்வாளர்கள் நீங்க சொன்னதை உறுதி செஞ்சிருக்கிறாங்க.
ஆமா பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா,
அப்போ அவர் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர் பூஜை பண்றாருங்கிறதுக்காக கொலை செய்யல, ஒரு பொண்ணை கற்பழிச்சாரு அப்படிங்கிறதுக்காக கொலை பண்ணியிருக்காரு. இது எப்படி தவறா இருக்க முடியும்? அவுரங்கசீப் வந்து ஜெசியாவை மறுபடியும் கொண்டு வந்தாரு, இந்துக்களுக்கு எதிராக ஸ்டெப் எடுத்தாரு, இதெல்லாம் சரி. ஆனா ஒவ்வொரு தடவும் நீங்க வரலாற்றுல பாருங்க, இந்துக்கள் வந்து பட்டியலத்தை சேர்ந்தவங்களோ பிற்படுத்தப்பட்டவங்களுக்கோ மலைவாழ் பழங்குடி மக்களுக்கோ ஏதாவது கொலைகள் நடந்திருந்தா கொள்ளைகள் நடந்திருந்தா அதை பத்தி ரொம்ப பெருசா வரலாற்றுல எழுத மாட்டாங்க. அந்த எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்டரை வந்து ரிலிஜனை மெயின்டைன் பண்றவங்களுக்கு ஏதாவது வந்துச்சுன்னா உன்னுடைய கொந்தளிச்சு எந்திரிச்சுவாங்க. அப்ப ஒரு குறிப்பிட்ட குழுமத்துடைய ஆட்சி அதிகாரம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் ஒரு ஐடியாலஜி இருக்கு அப்படின்னா, அப்ப அவுரங்கசீப் வந்து வில்லனா சித்தரிக்கணும், பெரியார் வந்து வில்லனா சித்தரிக்கணும், அம்பேத்கரை வில்லனா சித்தரிக்க முடியல. ஏன்னா அந்த ஓட் பேங்க் பெரிய ஓட் பேங்க், அதனால அவங்களை ஒட்டுமொத்தமா வந்து வில்லனா சித்தரிச்சா இந்தியாவில் உள்ள 15% விழுக்காடு ஓட்டு வந்து டக்குன்னு கைமாறிடும். அதனால அவர் வந்து வில்லனா சித்தரிக்காம அவர் பூஜையெல்லாம் பண்ணார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வள்ளலாரே ஏறக்குறைய திருவள்ளுவருக்கும் வள்ளலாருக்கும் காவி சாயம் பூசியாச்சு, இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அடிப்படையா வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பல வரலாற்றை வந்து திருச்சி கூறுற முயற்சிகள் தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து ஒரு ஆன்டி முஸ்லீம் சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்ணணும்னு சொல்லும்போது வடநாட்டில் அதுக்கான காரணத்தை புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா வடநாட்டில் வந்து பல நூற்றாண்டுகளாக இவர் அசோக மன்னர் வந்து புத்த மதத்தை ஸ்தாபிச்சார். புத்த மதத்தை ஸ்தாபிக்கும் போது இவங்களுக்கு வந்து இந்து மதத்தில் உள்ள மத பெரியவர்களுக்கு வந்து அவங்களுடைய முக்கியத்துவம் போயிடுச்சு. அப்ப அடுத்து வந்து அசோக மன்னனுடைய பேரனுடைய காலத்துல அவருக்கு மந்திரியாவோ தளபதியாவோ இருந்த ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து அவரை கொலை பண்ணிட்டு தன்னுடைய ஆட்சியை மறுபடியும் பிடிச்சாங்க. அப்படி பிடிச்சதுக்கு அப்புறம் அங்க நடந்ததுதான் உங்களுக்கு வந்து புஷ்கரம், அது என்ன ஆட்சி நான் மறந்துட்டேன்,
கனிஷ்கரா?
சங்கம் சம்திங். அவங்க மறுபடி என்னங்க
சுங்கமித்திர இவரா?
என்ன சொன்னீங்க?
புஷ்யமித்திரனா?
சுங்கமித்ரா ஆட்சி மறுபடியும் தான். ஆமா. அப்ப சுங்கமித்ரா ஆட்சி வந்தபோது மறுபடியும் என்னாச்சு, வித் அ வெஞ்சன்ஸ் புத்த மதத்தை வந்து எல்லா இடத்துல இருந்தும் காலி பண்ணணும், இதை வெஞ்சன்ஸ் பண்ணாங்க. இது எந்தெந்த மதங்கள் வந்து அரசு ஆதரவுல இருக்கோ அந்த மதங்கள் பெரும்பாலும் வன்முறையில தான் ஈடுபட்டிருக்காங்க. இந்தியன் மட்டும் இல்லை, உலக வரலாற்றுல பார்த்தீங்கன்னாலும் அதே தான். இப்ப பாந்திக் ரிலிஜன் ஒரு மதம் இருந்தது. கிறிஸ்டியானிட்டி வர்றதுக்கு முன்னாடி அந்த மதம் தான் இயற்கை வழிபடுறவங்களா இருந்தாங்க. அந்த மதம் வந்து ரோம்ல இருந்தது. அந்த மதத்துடைய கோயில்கள் அத்தனையும் தான் சர்ச்சா மாத்தி விட்டாங்க, நிறைய கோயில்களை. இது சர்வசாதாரண எல்லா இடத்துலையும் நடக்கிறது, இங்கன்னு சொல்லி மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் நடக்கிறது. அதே மாதிரி தான் இப்ப இதுல வந்து புத்த மத கோயில் வந்து தங்கத்தாலான ஒரு சிலை வந்து இதுல நாகூர் ஆண்டவர் கோயில் இல்லையா, அந்த இடத்துல ஒரு புத்த விகாரம் ஒன்று இருக்கு. ராஜராஜ சோழன்லாம் வந்து சப்போர்ட் பண்ண விகாரம் அது. அந்த விகாரத்துல வந்து நாகப்பட்டினத்துல அங்க வந்து தங்கத்தாலான புத்தருடைய விக்கிரகம் ஒன்று இருந்துச்சு. அந்த விக்கிரகத்தை வந்து எடுத்துட்டு வந்து அதை வித்த பணத்துல தான் ஸ்ரீரங்கத்தை கட்டினாரு. இதை புத்த மதத்தை சேர்ந்தவங்க சொல்லல, இதை வந்து இவங்க வைஷ்ணவ மதத்தை சேர்ந்தவங்க ரொம்ப பெருமையா பேசியிருக்காங்க அந்த காலத்துல. இலக்கிய ஆதாரம் இருக்கு அதுக்கு. ஏன் நம்ம வந்து படமெல்லாம் எடுத்தார் ஏபி நாகராஜன்.
ம்.
சிவாஜி கணேசன் தான் அந்த வேஷத்தில் இருந்தார். அவர் ஒவ்வொருத்தரா போய் கொள்ளையடிச்சிட்டு இருந்தாரு. கடைசியில் ஒரு திருத்தணும்னு திருமாலே வந்து கல்யாண கோஷ்டி மாதிரி வந்து அவர் திருத்தினாரு அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்லுவாங்க. அப்போ கொள்ளையடிச்சு இப்ப இன்னொரு கோயிலை வந்து இன்னொரு மதத்தை சேர்ந்த கோயிலை கொள்ளையடிச்சு இந்த கோயிலை கட்டுறது. ஏன் ராஜேந்திர சோழன் வந்து இவர் கங்கை கொண்ட சோழபுரம் கட்டணும்னு சொன்னபோது என்ன பண்ணாரு? சத்ராயன்னு சொல்லிட்டு அங்க வந்து இவர் இருந்தாரு, அந்த தெலுங்கு மன்னர் இருந்தாரு. அவங்க வேங்கி மன்னன் சொல்லுவாங்க. அங்க போய் இவர் வந்து கொள்ளையடிக்க போனார். அதாவது அந்த காலத்துல சாதாரணமான பழக்கமா இருந்தது. We should understand. அதனால திரும்ப திரும்ப நான் சொல்ல வர்றது, நீங்க பழசு பத்தி பேசுனீங்கன்னா அதுக்கு முடிவே கிடையாது. யார் என்ன தப்பு பண்ணாங்க, ஏன் இது வந்து தோ பரமசிவம் வந்து அவருடைய ஆய்வு வந்து யாராலுமே இது வரைக்கும் மறுக்கல. அழகர் கோயில் வந்து ஒரு சமண கோயில், சந்தேகம் இல்லாம நிரூபிச்சிருக்காரு. அப்ப இன்னைக்கு சமணர்கிட்ட கொடுத்துருவோமா அவங்க கேட்டாங்கன்னா? அதனால இதுக்கு முடிவே கிடையாது. அதனால இனிமே வந்து நம்ம வந்து அந்த காலத்துல வந்து அவங்க நாகரிக பண்பாடு முதிர்ச்சி இல்லாம ரத்தத்தை குவிச்சாங்கன்னா இப்ப எதுக்கு அதை பண்ணணும்? எல்லாருமே சேர்ந்ததுதானே இந்தியா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போறதுதான் சரியான பார்வையா இருக்கும். அந்த பார்வை இவங்ககிட்ட இல்லைங்கிறதான் பயத்தை மூட்டுறது.
திருச்சிராப்பள்ளியே அதானே. இல்லை, திருச்சிராப்பள்ளியே சிராப்பள்ளி தானே. திரு சிராப்பள்ளி சமணர்களுடைய பள்ளியாக இருந்த இடங்கிறது மாதிரி தானே சொல்கிறாங்க வரலாற்றில்.
திருப்பரங்குன்றமே அதுதான். திருப்பரங்குன்றது அந்த சமண கோயில் இன்னும் ஒரு மூலையில இருக்கு, அனாதையா இருக்கு இந்த சமண கோயில் வந்து என்ன சமண பள்ளின்னு சொல்லுவாங்க அவங்க.
அதனால் மயிலை சீனி வெங்கடசாமியுடைய ஆய்வுகள் எல்லாமே வந்து இப்போ இருக்க கோவில்கள் எல்லாமே சமண பௌத்த மடங்களாக இருந்தது. இப்போ உள்ள நாட்டார் தெய்வங்கள் பல முனி ஐயனார் கூட பௌத்தத்தையும் சமணத்தையும் குறிப்பிடணும்னு மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் குறிப்பிடுறாங்க. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அரசு கையில் மதம் இருந்தால் எந்த மதத்தையும் அழிச்சிட்டு அவங்களுடைய கொள்கையை பரப்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயந்தான் வருது. நம்ம நரிகள் பரிகளான கதை கூட கிட்டத்தட்ட அப்படி தானே
ஆமா
மதுரையில். அதுவும் என்ன, சமணத்தை அழிச்சிட்டு சைவத்தை கொண்டு வரக்கூடிய முயற்சி தானே அது. அதனால் இந்த மாதிரி வரலாற்று நிறையா சொல்லலாம். அதே மாதிரி பௌத்தம் அரச மதமாகும் போது இலங்கையில் என்னென்ன நடந்துச்சுங்கிறதும் இன்னைக்கு நம்ம காலத்தில் பார்த்த உதாரணம்.
ஆமா, பார்த்துருக்கோம் இன்னும். ஆமா, இன்னும் பார்த்துக்கிட்டு அதனாலதான் செக்யூலர்னு கேட்கிறோம். அரசு வந்து எந்த மதத்தையும் சார்ந்து இருக்கக்கூடாது. அப்ப இது மாதிரி உங்க அமெரிக்கா மாதிரி, வட அமெரிக்கா, இது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கால இருக்க மாதிரியோ அல்லது இங்கிலாந்துல இருக்கிற மாதிரியோ ஒரு ரிலீஜியஸ் கண்ட்ரியா இருந்தாலுமே அந்த ரிலீஜியஸ் டாலரன்ஸ் எப்படி இருக்கணுங்கிற ஒரு பக்குவத்தோடு அவங்க இருக்காங்களே, அந்த நிலைமை வர்ற வரைக்கும் நாடுகள் வந்து அந்த நிலைமை வந்தபோது கூட நாடுகள் செக்யூலராக தான் இருக்கணும். அதுதான் சரியான முடிவா இருக்கும். நான் எந்த மதத்தை சேர்ந்தவன் என்பது என்னை தீர்மானிக்க கூடாது. நான் எங்கு வாழ்கின்றேன், எது என் பிறப்பிடம், அதுதான் என்னை தீர்மானிக்கணும். அந்த பிறப்பிடத்தில் எனக்கு எல்லா உரிமையும் இருக்கணும்.
ஏன்னா கொடுமை என்னன்னா, அங்கே புத்தரை வந்து நம்ம தமிழ்நாடு அளவுக்கு கொண்டாடுறவங்க யாரும் கிடையாது. புத்தரை தான் நம்முடைய தலைவர்னு தந்தை பெரியாரே சொல்லியிருக்காரு. அம்பேத்கரும் பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த புத்தரை கொண்டு இயங்குகின்ற சிங்கள பேரினவாத மகாவம்ச பௌத்தம் வந்து தமிழர்களை கொலை செய்ய சொல்லியே புத்த பிக்குகள் செயல்பட்டதை நம்ம பார்த்தோம் 80கள்லையும் இதுலேயும். அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி அதுவும் தமிழர்கள் எவ்வளோ கொடுமைப்பட்டாங்கன்னு தெரியும் அந்த மத பயங்கரவாதத்தினால. இன்னும் அது தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் அரசும் மதமும் சேர்ந்தால் என்ன நடக்குங்கிறதுக்கு
சேர்ந்தால் என்ன நடக்குங்கிறதுக்கு.
இல்லைங்க, கதிர்காமம் இருங்க இருங்க எல்லா இல்ல கதிர்காமம்னு ஒரு இடம் இருக்கு. கதிர்காமம் முருகனுடைய கோயிலா இருந்தது. எப்ப அது முருகன் கோயிலாச்சு? ராஜராஜ சோழன் வந்து அது சிலங்கை பிடிச்சதுக்கு அப்புறம் அங்க அது முருகனுடைய கோயில். அந்த கதிர்காமத்துல இவரு தில்லானா மோகனாம்பாள் கதையில இலங்கைக்கெல்லாம் போற மாதிரிலாம் கதை வரும். அவர் அவ்வளவு பெரிய கதையா கொண்டு வராம சுருக்கமா ஏபி நாராயணன் முடிச்சிட்டாரு. அந்த கதையிலே வந்து விவரமா சொல்லுவாங்க. கொத்தமங்கல சுப்பு வந்து எழுதியிருப்பாரு. அங்க பூஜை பண்றவர் வந்து ஒரு புத்த மதத்தை சேர்ந்தவர். ஏன்னா அது முதல்ல புத்த மத கோயிலா இருந்தது. அங்க வந்து முருகனுக்கு சிலையே கிடையாது, வெறும் திரைதான் உண்டு. இப்ப மறுபடியும் அதை வந்து புத்த மத கோயிலா மாத்திட்டாங்க LTT தோத்ததுக்கு அப்புறம். அதனால நமக்கு என்ன தெரியும்னா, இது 1000 ஆண்டு கால வன்மம். அங்க புத்த மதத்துக்கும் சைவத்துக்கும் நடந்த சண்டைங்கிறது அது புத்த மத சண்டை சைவ சண்டைன்னு இல்லாம சிங்களவர்கள் பெரும்பான்மை புத்த மதத்தை சேர்ந்தவங்களாகவும் தமிழர்கள் பெரும்பாலும் வந்து சைவ மதத்தை சேர்ந்தவங்களாகவும் இருந்ததுனால அது சிங்களவர்கள் வெர்சஸ் தமிழர்கள் அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா இந்த சைவர்கள் வந்து தமிழர்கள் தான், தமிழக மன்னர்கள் தான், சைவர்களாக இருந்தவர்கள் தான் கதிர்காமத்தை மாத்துனாங்க. அந்த மாதிரியான கோபம் அவங்களுக்கு வந்து இருக்கு. அதான் சொல்றேன், இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடையாது. இப்படி பேசிக்கிட்டு இருந்தோம்னா கடைசியில இதே வந்து என்ன சொல்றாங்க, இதுல திருப்பதி கோயில்ல வந்து MS வந்து போயிருந்த சுப்புலட்சுமி அம்மா போயிருந்த போது அவங்க வந்து சிலையை வந்து ஆலிங்கனம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. வழக்கமா அதை செய்ய விட மாட்டாங்க. ஆனா அவங்களுடைய குரல்ல தான் சுப்பிரபாதம் தினம் ஒலிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அதை செய்ய அனுமதிச்ச போது அவங்க கட்டி பிடிச்ச போது சிலையில பின்பக்கத்துல வந்து சிலைக்கு வந்து சடை போட்டிருந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. எழுதியிருக்காங்க இதை. She was surprise. அதாவது முடி இருக்கலாம், நீண்ட முடி இருக்கலாம், ஆணுக்கும் அந்த காலத்துல நீண்ட முடி இருந்தது. ஆனா அந்த சடை போடுறதுங்கிறது வந்து பெண்கள் மட்டும்தான் சடை போட்டாங்க. சீனத்துல தான் ஆண்களும் சடை போட்டாங்க, தமிழ்நாட்டுல கிடையாது. அப்ப இது உண்மையில வந்து ஒரிஜினலா என்னவா இருந்தது? ஒரிஜினலா என்ன சொல்றாங்க, இது புத்த மத கோயிலா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இது மாதாவுடைய கோயிலா இருந்தது, கொற்றவை காளி இந்த மாதிரி கோயிலா இருந்தது. அதுக்கப்புறம் வேங்கட சுப்பிரமணியன்னு சொல்லி இவர் வந்தாரு, சுப்பிரமணிய சாமி வந்தாரு. அதுக்கப்புறம் கிருஷ்ணதேவராயர் காலத்துல வந்து ராமானுஜருடைய ஆர்கியூமெண்ட் பக்கத்துல யாருமே நிக்க முடியல. அவர் அந்த காலத்து பராசரர், அவருடைய ஆர்கியூமெண்ட் பக்கத்துல யாரும் நிக்க முடியல. 6 நாள் விசாரிச்சாரு கிருஷ்ணதேவராயர். சைவங்களும் ஆர்கியூ பண்ணாங்க, வைஷ்ணவங்களும் ஆர்கியூ பண்ணாங்க. கடைசியில் கிருஷ்ணதேவராயர் தீர்ப்பு சொன்னாரு, இது வைஷ்ணவ கோயில்னு. அதனால இது வந்து அரசருடைய தீர்ப்பால் வைஷ்ணவமான கோயில். இது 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 வந்து ஹிஸ்டாரிக்கல் ட்ரூத், இந்த கடைசியா சொன்னது. மற்றதுக்கெல்லாம் வந்து இன்னும் ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஆனா இது ஹிஸ்டாரிக்கல் ட்ரூத். ஏன் ராம் ஜென்ம பூமியில வந்து இது ராமருடைய இந்து மத கோயில் இருந்து மட்டும் அடையாளம் கண்டுபிடிச்சாங்க, புத்த மத கோயில் இருந்து அடையாளம் கண்டுபிடிச்சாங்க. அதை பத்தி வெளியிலேயே பேச மாட்டேங்கிறாங்கல்ல. அதான் சொல்றேன், இதுக்கெல்லாம் முடிவு கிடையாது. இந்த மாதிரி ஆரம்பிச்சீங்கன்னா தோண்ட தோண்ட நீங்க புதுசு புதுசா கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பீங்க.
நமக்கு வந்து மதங்களை பற்றி ஒரு தெளிவான பார்வை இருக்க வேண்டும். மதமும் அரசியலும் கலக்கக்கூடாது அப்படின்னு. ஆனா பொருளாதார வீழ்ச்சி 10 வருஷமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு நாட்டுல வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொல்லிட்டு 2 லட்சம் பேர் கூட வேலை கொடுக்காத ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு மதத்தை அரசியல்ல கலக்காம இவங்க அரசியலே பண்ண முடியாது இன்னைக்கு. அதனால மதத்தை கலந்துகிட்டு இருக்காங்க.
ஆக்கப்பூர்வமாக அரசு செய்ய வேண்டிய பல்வேறு விஷயங்களை செய்யலை. அதை மடைமாற்றுவதற்கு, திசை திருப்பதற்கு மதம், ராமர், கிருஷ்ணர் எல்லாரும் அவங்களுக்கு தேவைப்படுறாங்க. அதுதான் உண்மையாக இருக்கிறது. பார்ப்போம், அரசியலில் மதம் கலந்தால், மதத்தை அரசியல்வாதிகள் எடுக்கும் சூழ்நிலை வந்தால் அது எவ்வளோ ஒரு மோசமான சர்வாதிகார ஆட்சியாக இருக்குங்கிறதுக்கு இலக்கியம், புராணம், மதம், அந்த காலகட்டத்திலிருந்து அண்டை நாடுகள் வரலாறுன்னு உலகெங்கிலும் இதுதான் வரலாறாக இருக்கிறது. அது இந்தியாவிலும் நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அக்கறையில் பல்வேறு உதாரணங்கள், தரவுகளுடன் இந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய பார்வைகள் எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.